ஹலோ காய்ஸ், தமிழ் சினிமாவில் இருபது வருஷத்துக்கு மேலேயும் ஒருத்தவங்க கதாநாயகியாக இருக்க முடியும் அப்படின்னு நிரூபிச்சவங்க தான் trisha. கிட்டத்தட்ட அவங்களுக்கு இப்போ நாற்பது வயசுக்கும் மேலாயிட்டு இருக்குது. ஆனால் இன்னும் ரொம்ப அழகாக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு காலகட்டத்தில் முன்னணி கதாநாயகர்கள் எல்லாரு கூடயுமே வந்து ஜோடி போட்டு நடித்தாங்க. அதுக்கப்புறம் நடுவில் வந்து அவங்களுக்கு வந்து நிறைய சர்க்கிள்கள் வந்துச்சு. சர்க்கிள்கள் வந்து அவங்க படம் நடிக்காமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து நைன்டி சிக்ஸ் வந்து ஒரு நல்ல கம்பேக்காக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தப்போ நல்ல வரவேற்பு இருந்துச்சு. ஆனால் அவங்களுக்கு ஒரு உண்மையான கம்பேக் அப்படின்னா பொன்னியின் செல்வன் தான். பொன்னியின் செல்வன் வெளிவந்த உடனே அவருக்கு வந்து ஒரு பெரிய மார்க்கெட்டே கிரியேட் ஆச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது வெளிவந்த உடனேயே விஜயோட அவங்க வந்து லியோ படத்தில் நடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அஜித்தோட விடாமுயற்சி, அதுக்கப்புறம் கமலோட thung life அப்படின்னு பேக் டு பேக் அவங்க வந்து பெரிய பெரிய ஹீரோ கூட பெரிய பெரிய ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சமயத்தில் அவங்க பல கோடி ரூபாயில புரள்றாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் தான் வந்துட்டு இருக்குது. ஏன்னா அவங்க ஒரு படத்துக்கு கிட்டத்தட்ட அஞ்சு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பல ஆட்ஸில் வந்து அவங்க நடிச்சிட்டு வராங்க அப்படின்றதுனால அதுலேயும் வந்து சம சம்பளம் அவங்களுக்கு வந்து வந்துட்டு இருக்கான். அதோட சொத்து மதிப்பு, அதாவது இவங்க கிட்ட எவ்வளோ சொத்து மதிப்பு இருக்குது அப்படின்றதோட நியூஸும் இப்போ வெளியில் வந்திருக்கு. என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து சென்னையில் ஒரு பெரிய பங்களாவே இருக்கு. கிட்டத்தட்ட வந்து அது ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் பயங்கர ஆடம்பரமான பங்களா ஒன்று இருக்காம். ஹைதராபாத்ல ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் சொந்த வீடு ஒன்று வச்சிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் அஞ்சு கோடி ரூபாய் மதிப்பில் வந்து நிறைய ஃப்ளாட்ஸ் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட கார்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா B M W, B M W five series அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர லக்ஸுரியான கார்ஸ் எல்லாமே வச்சுட்டு இருக்காங்க. அவங்க ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸஸ் வந்து அவங்களுக்கு மொத்தமாக வந்து நூறு கோடி ரூபாய் சொத்து மதிப்பு இப்போ வரைக்கும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான செய்திகள் வெளிவந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ தெலுங்குலையும் அவங்க வந்து களமிறங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் போக போக அவங்க வந்து இந்த வயசுல திரும்ப ஒரு கம்பேக் கொடுத்து பெரிய ஸ்டாராக திரும்ப உருவெடுத்துட்டு வராங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி சினிமா நியூஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் Screen Talkies சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.